ஏசாயா 54வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா 54:10. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் யாவும் நிலை பெயர்ந்து போனாலும், ஸ்தோத்திரம், என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மாறாதவராய் இருக்கிற ஆண்டவர், அவர் நேற்று இன்றும் சதா காலங்களிலும் மாறாதவராய் இருக்கிறபடினால் நாம் நிர்மூலமாகவில்லை, நீங்கள் நிறுதியாய் உறுதியாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிற ஆண்டவர், மனதுருகிற ஆண்டவர் சொல்லுகிறார், கிருபையும் ஸ்தோத்திரம் உடன்படிக்கையின் உறுதியும் என்னுடைய திட்டத்தில் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க இந்த திட்டத்தை செலக்ட் பண்ண போறீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இனி பாஸ்டர் சோத்திரம் செலக்ட் பண்றதெல்லாம் ரெண்டாவது சோத்திரம், இன்னும் நாள் போகட்டும், இன்னும் காலம் போகட்டும் நல்ல. அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டுகிறது, ஆண்டவர் நினைத்திருக்கிற ஆசையின்படி இந்த சரீரமும் இந்த இருதயமும் ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் விருப்பப்படுகிறார், என் ஜனத்தை நான் கெட்ட வேண்டும். அல்லேலூயா. தமக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். அவர் கரத்தை பிடித்து நடத்த வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் இயேசுவை திட்டத்தின்படி நடக்க, அவர் நடத்துகிற பாதையில நீங்கள் கடந்து போக, அவர் நடத்துகிற விதத்திலே நீங்கள் நடக்க விரும்ப நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார், உனக்கு ஏற்ற காலத்தில் ஒரு புத்திர சுகத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனால் காத்திருந்த ஆண்டவர் அவனை வழி நடத்தினார். சில ஆசை அவருடைய விருப்பத்தின்படி ஆபிரகாமை வழி நடத்தினார். வழி நடத்தி கொண்டு வந்தார். அவனை ஆயத்தமாக்கினார். அவனுக்கு ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாய் கொடுத்தார். அந்த ஆசீர்வாதத்தை உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று சொல்லி சந்ததியை கொடுத்தார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப திட்டத்தை உடன்படிக்கையை நிறைவேற்றுகிற கிருபையின் மகத்துவம் நிறைவேற்றப்படுகிற திட்டம் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற திட்டம்.